காய்ஸ் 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 இதான் மாடு
பாய் இந்த திருட்டு கொய்யாக்கோ
இவர்தான் எங்க மாதிரி இவர்தான் எங்க மாதிரி
வா குரு குரு வணக்கம் குரு.
பாருங்க காய்ஸ் தேனை கூட வித்த காட்டுறாங்க.
இவனை பாருங்க guys. இவங்கிட்ட ஒண்ணு இல்ல கைஸ் அதை கண்டுபிடிங்க
இங்க பாரு காய்ஸ் இங்க பாரு காய்ஸ் பாருங்க காய்ஸ் தேன் அழிச்சிட்டு நெக்ஸ்ட் கண்டு போறாங்க பாய் பாருங்க காய்ஸ் காய்ஸ் பாருங்க அடினா காய்ஸ் ஓடுங்க காய்ஸ்
கம்முதான் ஹலோ காய்ஸ், இதான் இங்க வாங்க, நம்ம தேனடிக்க போலாம். வாங்க காய்ஸ் வாடா போலாம் டேய். வாடா. உங்களுக்கு குல்லா போட்டு நிக்கிறேன் நான் கொஞ்சம் வித்தியாசமான ஆளு. வடநாட்டுக்காரன் அவன் கொஞ்சம் பார்த்துக்காரு ஏய் மூஞ்சால மறைக்காத டேய். என்ன உங்க அப்பன் இல்லையா? ஆ உங்க அப்பனுக்கு பயந்து நீ செத்து போயிருவியா? இல்லை ஃபேஸ்புக்கில் பாருங்க. காய்ஸ் மாறி விட்டு கையில் பாருங்க பாய் வாங்க காய்ஸ் இதை திருட்டு வேலை.
திருட்டு போயா திருட்டு போயா காய்ஸ்
இது எப்படி தெரியுமா இப்படிதான்
பாய் இந்த திருட்டு கொய்யாக்கோ
காய்ஸ் திருட்டு போயா காய்ஸ்
திருடாதே பாப்பா திருடாதே.
காய்ஸ் திருட்டு போயா காய்ஸ் காய்ஸ் திருட்டு போயா காய்ஸ்
காய்ஸ் திருட்டு கொய்யாக்கோ இதான் வாங்க காய்ஸ் போலாம். இதான் காய்ஸ் திருட்டு கொய்யாக்கா வாங்க வாங்க பார்க்கலாம்.
ஒரு கொயா தெரிய மாட்டேது
வாங்க காய்ஸ் திருட்டு கொய்யாக்கா சாப்பிடலாம் வாங்க.
பாரு காய்ஸ் மக்கள் யார பாருங்க காய்ஸ் பாருங்க காய்ஸ் பாருங்க காய்ஸ் சூப்பர் காய்ஸ் ஓடுங்க காய்ஸ் ஓடுங்க காய்ஸ்
பாருங்க காய்ஸ் செம டேஸ்டா இருக்குது. தேன் மாதிரி இனிக்குது பாய்.
வாங்க காய்ஸ்
பல்ல கொஞ்சம் இது இனி இனிக்குது பாய். பாய் தான் காய்ஸ்
காய்ஸ் பாருங்க காய்ஸ் காய்ஸ்
பாய் சித்தா மாறி விட்டு மாடு பார்த்தாங்க ரெண்டு மாடு
சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
வச்சிருக்காங்க பாலை கறக்கத்து ரெண்டுமே.
ஏன்னா அது வந்து கணுப்பு இல்லை
வாங்க வாங்க, அவர் இங்க தான் இங்க வரேன்னு சொன்னாரு. வாங்க பாத்துக்கலாம். உள்ளதான் இங்க இருப்பாரு.
கட்டா மாடு கட்டா மாறி மாறி இருக்குது காய்ஸ். பாருங்க காய்ஸ்.
ஏன்னு முழிக்கிறது அவர் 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 வந்து பாருங்க ரோஸ்
இதான் மாடு.
இவர்தான் எங்க மாதிரி இவர்தான் எங்க மாதிரி
வா குரு வணக்கம் குரு
நமஸ்காரம் சார், நல்லா இருக்கீங்களா?
வாங்க, எப்படி இந்த மாடெல்லாம் கட்டி வச்சிருக்காங்க. வாங்க அஹ் நான் செஞ்ச இடத்த பார்க்கலாம். அன்னைக்கு வேற அலாஸ்தாங்க அன்னைக்கு வேற நீ வேற. காய்ஸ் என்ன மாடு ஓடுது?
காய்ஸ் மாடு வந்து காய்ஸ் டக்கு வாங்க காய்ஸ். டக்கு டக்கு அடிக்கும்
வாங்க guys, தண்ணி தண்ணி பார்க்கலாம் வாங்க guys. அங்க நம்ம இடம் தான் எல்லாம். காய்ஸ் நிறைய தண்ணி போகுது.
கைஸ் இங்கதான். தேனுக்கு சொல்லிடுறான்
தேன் அடிக்கிறேன்னா அங்க இருக்குது வாங்க guys, அங்க அந்த மூலையில் போன வாங்க ஓடி போய் அடிக்குது.
வாங்க சன்செட் போலாம் வாங்க.
ஏய் கீதுறோம்.
கீது கீது இல்லை அவசரம் இல்லை. அங்க தெரியுது பாரு. அவங்க இருக்குது வேற இல்லை இல்லை இல்லை. ஆ, அந்த மூலையில குச்சி பக்கம் தெரியுது பாரு, தெரியுது. அடியிலுக்கு ஏடு மட்டும் காய்ஸ் தேனியில் காய்ஸ் ஓடி போயிட்டு இருக்குது. வாங்க guys, அடுத்த கிணறு போகலாம். வேற கிணறு போய் பார்த்துக்கலாம். இங்க கொஞ்சம் ஃபன் பண்ணிட்டு போகலாம் வாங்க.
பிடிக்கிறான் அங்க பாருங்க. கட்டி பிடிக்கிறான் இறுக்கி பிடிக்கிறான்.
தலைவரே.
கிஸ்தடிக்கா தான் குறையா இருக்குது.
கம்மி அப்படி பண்ணிட்டு போயிடலாம்.
பல்ல கொஞ்சம் பாரு.
இது மாறி மாறி தெரியல, மாறி மாறி யாராலையும் பேச முடியாது.
பாருங்க காய்ஸ் தண்ணி அடிக்குது காய்ஸ் போடுறோம். பாருங்க காய்ஸ் தான் வாட்டர் பாருங்க காய்ஸ்
உன்னை தூக்குதா?
பாருங்க காய்ஸ் தான் காய்ஸ் தண்ணி பாருங்க காய்ஸ் கல்வா பாருங்க காய்ஸ் எந்த வந்துட போறோம் பாருங்க தண்ணி பாத்தீங்களா சூப்பரா இருக்கா? ஐ காய்ஸ் வாட்டர் பாருங்க காய்ஸ் ஃபில்டர் வாட்டர் காய்ஸ். வாங்க காய்ஸ் மோட்டர் வாங்க காய்ஸ் அதான் மாதிரி பாத்துக்கங்க சீனியர் அவர் தான் எப்படி மட்டும் பாருங்க.
அவர் வாயில விடுவாரு.
இவரா எங்க இன்னும் காணுமேன்னு பார்த்தேன், வந்துட்டாரா சாரு?
மாசம் வருவார் காய்ஸ் பாருங்க காய்ஸ் பாருங்க காய்ஸ் புலி மாதிரி வராரு காய்ஸ் பாருங்க காய்ஸ் பாருங்க காய்ஸ் பாருங்க காய்ஸ் அங்க பாருங்க கோ வா ப்ரோ காய்ஸ் வாங்க காய்ஸ்.
அவர்கிட்ட வந்து தேன் எடுக்க வாங்க போலாம்.
காய்ஸ் டக்குனு வாங்க காய்ஸ். பெரிய
அவர் தான் தேன் சரி வர வாங்க போலாம் அவர்கிட்ட.
ஏழு நடக்கணும் நக்கறோம் வாங்க காய்ஸ்.
உங்க பேர்லாம் கொழுக்காப்பு காய். டேய், ஏழை கம்மி இருக்கு
எப்பா இது வந்த மட்டும் எனக்கு என்ன பண்ணி விட்டு பாரு எங்க பாரு.
வச்சிருங்க காய்ஸ் கை வந்துச்சு காய்ஸ்.
ரெண்டு பேர் சேர்ந்துறாங்க காய்ஸ் வானவில் காய்ஸ் இவங்க ரெண்டு பேரும்.
காய்ஸ் கை வந்துச்சு காய்ஸ்.
ஆஹா, அவனா நீ?
பாரு காய்ஸ் ஆரம்பிச்சாங்க.
ஊர்ல ஒரு சொட்ட நாய் செத்து போச்சுடா.
ஏய், அடிபட
எதுக்கு நீ வாழ
ஈ.
காய்ஸ் எனக்கு இவனுக்கு சண்டை காய்ஸ். இவங்களுக்கு பேச மாட்டான் காய்ஸ். அவனை கேட்டான் அந்த பல்லனே.
சரி சரி வாடி நீ பாத்துக்கோ. அங்க பாரு பாரு. என்ன எப்படி இருந்தாலும் எங்கிட்ட தான் வந்தாவணும் நீ. எங்க பாரு.
காய்ஸ் இது இவன் இவன் மனிதன் இல்லை காய்ஸ். இவன் மனிதன் இல்லை. பிச்சை எடுத்து போறான் காய்ஸ்.
காய்ஸ் இது மாதிரி பேண்டில் காய்ஸ் மாதிரி பேண்டில் காய்ஸ்.
நான் மூக்கணும்.
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
ஓ, அட, அப்படி வருது.
இன்றைய முக்கிய செய்திகள். மேட்டூரில் இருந்து ஒரு குரங்கு ஒரு மனித குரங்கு இரண்டும் தப்பி ஓடின. அது யாராவது கண்டறிந்தால் வன ஆய்வாளர்களிடம் தெரிவிக்க வேண்டும்.
நாங்க போ போ கட்டிச்சு ஒண்ணும் இல்ல.
வயிற்றானா ஊ ஆ ஊ ஆன்றதுக்கு.
கேரள மாநிலம் கொச்சியில் உள்ள பெட் ஷாப் ஒன்றில் விலை உயர்ந்த நாயை திருடிய கர்நாடகாவை சேர்ந்த இருவரை போலீசார் கைது செய்தனர்.
நீ என்கிட்ட வந்து பேசுறா
என்னது கேளும் என்னது கேளு
ஏய், நீ வேணும் பேசாத நீ எதுவும் பேசுறது இல்லையே பேசாத வேற பாத்தீங்களா guys? அவர் என்ன உயிர் தோஸ்து அதனால பேசாத இருக்க மாட்டாரு.
முடியல.
ஏய் காய்ஸ் அருமையான ஒரு கண்டென்ட் கஷன் இது காய்ஸ் இவனை பாருங்க காய்ஸ் இவங்கிட்ட ஒண்ணு இல்ல காய்ஸ் அது கண்டுபிடிங்க.
என்ன வார்த்தை? என்ன வார்த்தை?
ஏய், வாடா. காய்ஸ் அவன்கிட்ட ஒண்ணு இல்ல அது என்னன்னு கண்டுபிடிங்க அந்த டாஸ்க்
காய்ஸ் பாருங்க காய்ஸ் ஆர்டர் விட மாட்டோம்
ஓ இவர் நம்ம கிட்ட மேட்ரு எதிர்பார்க்கறாரு போல.
காய்ஸ் பாருங்க ஆர்டர் விட மாட்டோம்
ராஜஸ்தானில் மனித முகத்துடன் பிறந்த ஆட்டுக்குட்டியை அப்பகுதி மக்கள் ஆச்சரியத்துடன் பார்த்து செல்கின்றனர்.
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம். ஏன் மேலையா?
ஆட்டோட ஆர்டர் விட மாட்டோம்
ஏன் பொண்டாடுறவனா கம்முனு.
காய்ஸ் வீடியோ எடுக்கிறோம்.
இவன் காய்ஸ் மாட்டோட அப்பா. ஆடு இல்ல மாடா.
யாரா இது மாடு இல்ல இல்ல ஆடு மாடுன்றான்
காய்ஸ் மாட்டை கூட விட மாட்டேங்கிறான் காய்ஸ் ஆட்டை எல்லாம் திரும்ப என்ன பண்ணி விட்டுருவான் காய்ஸ். நான் பார்த்து சிவனேன்னு கடந்தங்க நண்பர்களே. கூடணும்னு அருகாங்க நண்பர்களே, நடக்கவே முடியல நண்பர்களே. என்னதான் பண்றது? போடா, நீ வீடியோ எடுக்கிறது எனக்கு ஒரு மாதிரி போடா போடா, டென்ஷன் ஆகுது
எனக்கு வந்து
பாய் காய்ஸ் ஜுரம் ஸ்லோ அடிக்க போறோம் காய்ஸ் பாருங்க காய்ஸ்
லூசுரா லூஸ் இல்லனே மென்டலு.
அடியிலே இருக்கிறான் காய்ஸ் இவன் எனி டைம் அடியிலே இருக்கிறான்.
ஃபர்ஸ்ட் ஒரு கையில தான் அடிச்சாங்க guys. ரெண்டு கையில அடிக்கிறாங்க guys.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா.
என்ன பண்ண முடியல guys.
ஒரு கையில அடிச்சு ரெண்டு கையில
கிடைக்கவே மாட்டேங்குது. பெரிய
இங்க வாடா, இங்க வாடா. இந்த லூசு போயிட்டு வந்து இந்த கடிகாரத்தை காப்பாத்தி பத்திரமா உள்ள கொண்டு வைங்க போங்க.
இங்க இங்க பாரு இங்க பாரு இங்க ஒண்ணு காட்டுறேன் பாரு guys இங்க பாருங்க guys, பாம்பு தோல்.
அதான் ஜார பாம்பு.
பாருங்க காய்ஸ். போச போச போச. பாருங்க காய்ஸ். பாருங்க காய்ஸ்.
வாயை தூக்கி போட்டு
பண்ண முடியாதா? ஹலோ அவன் கை நுழையிற வாடா.
காய்ஸ் பாருங்க காய்ஸ் அந்த காலத்து மோட்டர் சுத்துற பாருங்க காய்ஸ்.
பாருங்க காய்ஸ்,
ஆதி காலத்து மோட்டர் காய்ஸ்.
இங்க இருக்கும். அந்த பக்கம் இருக்கும். ஸ்டார்ட் பண்ணி அப்படி தூக்கி விட்டாங்கன்னா ஓட வண்டி. இல்ல, அதுக்கு ஒரு லேட்டஸ்ட் டெக்னாலஜி மிஷின் இது.
எப்படா உனக்கு இந்த அறிவெல்லாம் வந்தது?
இதுல நிறைய விதமா இருக்க மாட்டேங்குது.
என்ன எடுக்க சொல்றாரு? உன் தோஸ்த் அவரு.
மறுபடியும் தோஸ்த் பண்ணாத. நீ ஒரு வேஸ்ட், உன்னை நான் தோஸ்த் ஆகுதா? எங்க தோஸ்த் பாரு, அங்க உட்காந்துக்கிறாரு.
யாரு?
தண்டனா கடன். கைஸ், ஒரே ஒரு நல்ல விஷயத்தை கேட்டேன் கைஸ், ஒரு பேனா போனானா ஊர் முழுக்கும் போய் அது
அலுமணி பாத்திர சோமா, அலுமணிய பாத்திர சோமா. தாய்மார்களே, தகப்பன்மார்களே, தங்கச்சிமார்களே.
ஏன் கைஸ் சொன்ன விடுங்க கைஸ்.
கோல்கார் மாதிரி காய்ஸ்.
கோல்கார்
மாதிரி அவன் கோல்கார்
பாடணும் போறேன்.
மாறி நீ தான் கோல்காரா, நான் மாறி கொஞ்சம்.
வர்ற மாதிரி, வர்ற மாதிரி.
கைஸ், அவன் வாய பாரு
ஏதாச்சும் போயிட்டு வந்துட்டீங்க அதுல. நாங்க ரெண்டு பேரும் திரும்ப துண்டு ஓடி வந்துட்டீங்களா?
இவன் பல்ல காமி கைஸ். இங்க பாரு கைஸ், இங்க பாரு கைஸ். அங்க போலாமா?
இல்ல,
பாரு, அவங்க வீட்டுக்கு அங்க போலாமா? அதான் அவங்க வீட்டுக்கு போலாமா? போலாம். அவங்க சிரிப்பு கைஸ்.
பண்றது முல்ல மாதிரி தானோ, ஆனா மூஞ்ச மட்டும் கேலண்டர் வர முருகன் போட்டோ மாதிரி சிரிச்சா மாதிரியே வச்சுக்கிறீ எப்படி?
அவங்க ஒன்று கீது கைஸ். அங்க பாக்குற எல்லாருமே இவனுக்கு எதனா ஒரு பொண்ணு இருந்தா சொல்லுங்க கைஸ்.
அந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை தேடிக்கிட்டு இருக்காங்க. பிள்ளை பேரு ரோசி, வயசு இருபத்தஞ்சு, ஊரு குத்தாலம். ஆமா, பேன் எடுக்கிறதுல பிஹெச்டி முடிச்சிருக்கு, மரம் ஏறதுல மாஸ்டர் ஆஃப் டிகிரி முடிச்சிருக்கு.
பாருங்க கைஸ். ஆனா நீக்ரோக்கார மாதிரி பெரிய பெருசா வச்சுருவாங்க கைஸ் எல்லாமே.
Guys, இவருக்கு தான் ஒரு பொண்ணு வேணுமா கேளுங்க.
நான் தான் இருக்கேன்ல.
பொண்ணு என்ன ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க.
இயற்கை மரணம்.
வயசாகி பேசலாம்.
இயற்கை மரணம் அதெல்லாம் எங்கன்னா
எழுபது எண்பது வயசு சாகிறதே நல்லா இருக்கு.
பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு.
ஏய், இறங்கி போடா.
இது இறங்கிட்டா
இல்லையா? ஏய், அந்த பக்கம் இறங்கலாம் மாட்டேங்குதுடா.
அங்க இறங்கலாம்.
இதுடா, அங்க இந்த பக்கம் இறங்கி.
ஏன் எல்லாத்தாமே இறங்கலாம், இறங்கி எடு. Guys, ஒரு தேன் எடுக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டம் பாருங்க guys. ஆனா நக்கிறதுக்கு எவ்வளவு பேர் இருக்கிறாங்க பாருங்க.
அது இவரு ஒருத்தர், அது
அவனை பாருங்க காய்ஸ் நக்கல் ரெடியா இருக்கும்.
ஆ, பாருங்க guys.
நக்கல் ரெடியா இருக்கும் பாருங்க காய்ஸ்.
அடிச்சாலும் தேனுக்கோசம் உயிரை விடுறதுங்க guys. வேலை வேணும்னா எல்லாமே பார்க்கணும்டா, யூஸ் பண்ணணும் வண்டியை மூளைய.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மா எல்லாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ண?
போட்டா அது தூந்துக்கு போயிடுங்க. வாயை பாருங்க guys, வாயை பாருங்க guys.
அல்றாங்க காய்ஸ்.
கவனம்
ஆனா காய்ஸ் இன்னைக்கு இந்த பணியில நான் இன்னொரு வீடியோ காமிக்கிறேன்.
கம்முடு மாதிரி.
அதுவும் ஓசி, இதுவும் ஓசியே காய்ஸ்.
வாங்கி தந்தார் பாரு நீங்கக்கா
கேளு.
மாமா கோவம் வந்துருச்சு.
வேணும்னு வேணும்னு கேளு, வாங்கி கொடுக்குறான் காய்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் வாங்கி கொடுத்துக்க போடுறேன் பாருங்க காய்ஸ். எனக்கு காய்ச்சல் காய்ஸ்.
பெருமாள் யாரையும் எடுக்க சொல்ல பார்க்கலாம்.
உடம்பு சரியில்லை காய்ஸ். கத்திச்சதுனா உள்ளக்குதார ரொம்ப உள்ள சொல்றா டே வீடியோவில் பாரு ஆனந்த கொஞ்சம் அப்படியே அப்படியே உன் மூஞ்சி கொஞ்சம் காமிடா. ம்
ஐயோ, பயமா, அது கடிச்சிடாத.
ம் ம்.
அவர் வாங்கி பாருங்க உடனே வாங்குவாரு
இதை எடுத்து காமிடா. அடா, எதுக்கு வைக்கிற? காய்ஸ், இப்போ ஒருத்தர் குளிக்க போகிறான் காய்ஸ் கிணத்துல.
லைட் ஆஃப் ஆகாதா?
இப்போ தான் குடிச்சிட்டுக்குதா? ஏய் இதெல்லாம்
அது போட்டுருவோம் போல
அது வயிறை உள்ள தூக்கி போடாங்க
குர்ரா அதை அதை வச்சு வீடியோ எடுக்கலாம்
ஆ ராணி தேனி இல்லை ஈ தேனி இது இங்க வேற.
மேல் ஈ தேன் இல்ல மேல்
வணக்கம்டா மாப்பிள, தேனியில இருந்து.
இப்படி இது பெரிய பெரிய தேனி.
ஏய் அது காட்டு காட்டு அதெல்லாம்
வீடியோ காட்டுற அப்பதானே ஃப்ரண்ட் பேஜ் போடுவான் இங்க வர குள்ளங்க
முடி ந- முடி நரிச்சிருங்க காய்ஸ், முடி நரிச்சிருங்க காய்ஸ்.
போச்சு
பாருங்க காய்ஸ் எடுத்துட்டு காய்ஸ் பாருங்க காய்ஸ் அடிக்குதா
அதுல
மூஞ்சி காட்டாது, எதுக்கு நின்னுங்கிற? கீதா
தண்ணி ஊற்றி நல்லா
உள்ள கொச்சிட்டு போற, உள்ள கத்து டேய்.
இதா
எங்கடா இருக்குடா டேய் இதா. இருக்கு இருக்கு.
இருக்க ஒரு என்னதான் வர மாதிரி.
இங்க பாருங்க காய்ஸ், இதுதான் தேன்.
இல்ல மானு.
இந்த ஹோல்ஸில் இருப்பாருங்க தெரியுங்களா தெரியுங்களா ஹோல்ஸில் நூறு வருஷம் ஆனாலும் கெடாது காய்ஸ் இது.
திருப்பி திருப்பி காட்டு அந்த இது காட்டு சைடு
இதோ ஆராய்ச்சி பண்ணாரு.
உனக்கு இல்லை காய்ஸ் நக்கு காய்ஸ்
அட்டையை பூரா ஒரே இடத்துல அட்டை பூரா ஒரே இடத்துல வை.
இந்தாங்க உங்களுக்கு
பழைய தேன்றா அந்திரா ப்ரோ நல்லா இருக்குண்ணா சுரா
எனக்கு தான் கெடாத நூறு வருஷம் பழைய பேர் போச்சுன்னு
நல்லா இருக்குண்ணா
ரெண்டு பேருக்கும்.
புழு ஏதாவது போய்
காய்ஸ் விட்டா தேன் கூண்டுலேயே தூந்துக்குவாங்க காய்ஸ் இவன்.
ஆ
இருக்குதா
ஏய் கட்டு டேய் டேய் குறாங்க வீடியோ எடுக்கணும் நீ வேறயாடா குறாங்க புறா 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 புறாங்க
டெய்லி மாதிரி கடியாது கொட்டை நல்லதுண்டா வாங்கிக்கடா
விடு விடு ஐயா விடுங்க விடுங்க விட விட
ஏய் உழுவு ஏய் உழுவு உழு உழு ஏய் வேற
ஒழுங்கு
அன்னைக்கு மாதிரி இன்னைக்கு பண்ணுது இன்னைக்கு மாதிரி அன்னைக்கு பண்ணுகிறேன்
கம்முன்னு இருங்க அது பண்ணாதீங்க அது பாட்டு வந்துட்டான்
சிக்காது
பாரு தன்னவே இல்ல
இந்நேரத்துல வருவான் அவனுக்கு கம்மி போ
போ கூட எனக்கு கூட
செம்ம டேஸ்ட் காய்ஸ்
போ
எங்க அப்ப ஃபர்ஸ்ட் திரும்பிடிங்க இப்ப திரும்பிடிங்க பாத்துக்காங்க அவங்கள அத்தை உங்களுக்கு கொண்டு வரல கூட இல்ல இல்ல
இந்தாட்டா வந்தா கொடுக்குறேன்
பாருங்க காய்ஸ் இதே மாதிரி இருக்குங்க பாருங்க
இல்ல கூட
அதுக்கு இதனால குடிச்சிச்சா
ஓ அவ்வளோதான் நீ சாப்பிட்டு
அங்க பாருங்க காய்ஸ் எடுத்துன்னு பாருங்க காய்ஸ்
அப்பா உனக்கு எங்க கொடுக்குறதாங்க
அதான் அவன் பண்ணிக்கிறான்
டேஸ்ட் வித்தியாசமா இருக்குது
ஆ ஆ எல்லாமே அதிகம் தான்
தூக்கி போற அப்படியே அவன் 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 வேணாம் கூட்டு வைக்கணும்
கீது அப்படின்னா உள்ள
ம் அப்பா
அது என்னடா இங்க பாரு அங்க பாரு ரெண்டு அடை எடுத்து தராரு.
வாடா கருவாடு
இதுல இல்லை நான் கீழே எதுல இது நீதாக்க தத்தானா எத்தானா
நான் வேணா கூத்து நான்
இந்தா போ நக்கு கொடுக்குறேன் நான் அதை வாங்கிக்கிறேன்
ஏய்
வாடா கருவாடு
அப்புறம் அதுல தான் அதிகமா இருக்கான்
அதுதான் அதுதான் இதுவாகா
அட புதுசு தாண்டா இருக்குது
ஏய் கம்முனு ம் அவ்வளோதான் என்னால் எவ்வளோ முடியுமோ தின்னுட்டேன் சார்
ரெண்டு.
காலைல தோசை போடுறேன்
காய்ஸ் நெய் கெடுத்து தேன் கடிச்சு சாப்பிட்டுங்க நானும் இவர் தான் கண்டுபிடிச்சேங்க இவங்களாம் வேஸ்ட் சும்மா அவ்வளோ அவர் எல்லாம் டம்மி பீஸ் நாங்கள் தான் ஒரிஜினல்
இவன் தான் பெருசு
சாப்பிட்டாச்சு வாங்க போகலாம் வீட்டுக்கு வேணா நாளைக்கு வேணா ட்ரை பண்ணலாம் நாளைக்கு வேணா உங்களுக்கு வேற கண்டென்ட் உங்களுக்கு.
பாருங்க காய்ஸ் தேனை கூட வித்த காட்டுறாங்க பாத்தீங்களா காய்ஸ்
புடிச்சு புடி பாரு நக்கிருவான்.
என்ன பந்து
பாரு காய்ஸ் யாரெல்லாம் கூட நக்கி விடுங்க.
எல்லாம் என்னையும் டார்கெட் பண்றீங்களா?